35,750 கோடி ஊழல் வசமாக சிக்கிக்கொண்ட udhayanithi. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin தனது குடும்பத்தார் மட்டுமின்றி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களையும் முடிந்தவரை ஊழல் செய்து சம்பாதித்துக் கொள்ளுங்கள், ஆனால் தேர்தல் நிதியாக கட்சி மேலிடத்திற்கு கணிசமான தொகையை கொடுத்து விடுங்கள் என்று சிக்னல் கொடுத்ததின் விளைவாக ஒட்டுமொத்த திமுகவினரும் கோடிகளை அள்ளி குவித்து வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் பட்டத்து இளவரசரான udhayanithi எந்த ஊழல்களிலும் தான் நேரடியாக ஈடுபடாமல் தனக்கு பின்னால் சில புதிய நபர்களை இறக்கிவிட்டு தமிழக டாஸ்மாக்கில் மட்டும் 4 ஆண்டுகளில் 35,750 கோடி ஊழல் செய்திருப்பதாக மத்திய அமைச்சர் amithsha ஒரு பகீர் செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட இந்த அதிர்ச்சி செய்திக்கு எதிராக திமுகவினர் எந்த ஒரு விமர்சனமோ எதிர்ப்போ தெரிவிக்கவில்லை. அமலாக்கத்துறை மூலமாக உதயநிதியின் மொத்த ஊழல் பட்டியலும் டெல்லிக்கு போய்விட்டது என்பதை புரிந்து கொண்டு உச்சகட்ட அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே உதயநிதியின் பின்னால் இருக்கும் ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு உட்பட 5 பேர் விசாரணைக்குள் கொண்டு வரப்பட்டதும் அடுத்த கட்டமாக உதயநிதியை தான் சுற்றி வளைப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று சொன்ன udhayanithi வட்டாரம் தற்போது amithshaவுக்கு பயந்து அரண்டு போய் கிடக்கிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று amithsha பேசிய ஒரு பேச்சு எடப்பாடி பழனிசாமியையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதாவது டெல்லி சென்று amithshaவை சந்தித்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி திரும்பிய போதே தனது எக்ஸ் பக்கத்தில் 2026 தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று ஒரு பதிவு போட்டிருந்தார். ஆனால் அதையடுத்து எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவின் மாஜிக்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம், அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அமைப்போம் என்று ஆளாளுக்கு பேட்டி கொடுத்து வந்தார்கள். பின்னர் அமைதியாகிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் நேற்று மதுரையில் பேசிய amithsha 2026 தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி மலரும் என்று அதிரடியாக அறிவித்தார். அது மட்டுமின்றி டெல்லியில் எப்படி 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைத்ததோ அதே போன்று தமிழ்நாடு மட்டுமின்றி மேற்கு வங்காளத்திலும் அடுத்து ஆட்சி அமைப்போம் என்றும் திட்டவட்டமாக கூறினார் amithsha. இப்படி amithsha பேசியிருப்பது அதிமுக வட்டாரத்தை அதிரவிட்டுள்ளது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை டெல்லியில் amithshaவை சந்தித்த போது கூட்டணி ஆட்சி என்பதை அவர் தெளிவுபடுத்திவிட்டார். என்றாலும் எடப்பாடி அதை வெளிப்படையாக சொன்னால் அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்து விடுவார்கள் என்பதற்காக 2026 கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றாலும் நாங்கள் மட்டுமே ஆட்சி அமைப்போம் என்று தெரிவித்து வந்தார். ஆனால் இப்போது amithsha மீண்டும் தமிழ்நாட்டில் 2026 பாஜக அதிமுக தலைமையில் கூட்டணி ஆட்சி என்பதை உறுதிப்படுத்திவிட்டார். இப்படி amithsha அறிவித்திருப்பது பாமக, தேமுதிக உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது.
குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறார்கள். அதனால் இப்படி amithsha வெளிப்படையாக அறிவித்ததால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். இதன் காரணமாக அடுத்தடுத்த இன்னும் பல கட்சிகளும் இந்த கூட்டணிக்கு வரும் சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் இடத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணி வீழ்த்தப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று amithsha கூறியிருக்கிறார் என்று மீடியாக்கள் கேட்டபோது amithsha மிக சரியாக சொல்லியிருக்கிறார் என்று கூறியுள்ள டாக்டர் ராமதாஸ் கூட்டணி குறித்து நேரம் வரும்போது அறிவிப்பேன் என்று கூறியுள்ளார். அவர் மட்டுமின்றி நேற்று கூட்டணி ஆட்சி என்று amithsha பேசியதை அடுத்து அன்புமணி ராமதாசும் அதை வரவேற்று கருத்து கூறியுள்ளார். இந்த நேரத்தில் நேற்று கூட்டணி தொடர்பாகவும் தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் பாஜகவின் மையக்குழு கூட்டத்தில் amithsha பேசுகையில், கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக 5 தொகுதிகளில் 2ஆம் இடம் பிடித்தது. அதனால் அந்த மாவட்டங்களில் உள்ள எம்எல்ஏ தொகுதிகளை இலக்காக வைத்து அனைவரையும் தேர்தல் பணிகளை தொடங்குங்கள். அதோடு பாஜகவுக்கு உறுதியாக வெற்றி கிடைக்கும். 50 தொகுதிகளை வாங்கி போட்டியிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்த 50 தொகுதிகள் போக மீதமுள்ள 184 தொகுதிகளில் பாமகவிற்கு 25 தொகுதிகளும், அமமுக, தேமுதிக, புதிய தமிழகம், தமாக, புரட்சி பாரதம், ஓபிஎஸ் போன்ற கட்சிகளுக்கு 64 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள 118 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடும் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் இந்த கட்சிகள் இணையப்போவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய ஆர்வமாக இருக்கும் அனைத்து கட்சிகளுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக உள்ளார்கள். அதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னால் கூட்டணி உடைந்து மறுபடியும் மக்களவைத் தேர்தலை போன்று அதிமுக தனித்து போட்டியிட வேண்டிய நிலைதான் ஏற்படும் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி விஜயை அதிமுக கூட்டணிக்கு அழைத்தால் கூட அவரும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பார், அதிமுகவுக்கு இணையான தொகுதிகளை கேட்பார் என்பதனால் அவர் பக்கம் செல்வதற்கும் எடப்பாடி பழனிசாமி பயந்து கிடக்கிறார். அதன் காரணமாகவும் இதுவரை அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமைப்போம் என்று கூறி வந்தவர் நேற்று amithsha அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி என்று அதிரடியாக அறிவித்துவிட்ட நிலையில் இப்போது வரை எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காமல் அமைதி காத்து வருகிறார். இந்த நேரத்தில் சில அதிமுக மாஜி அமைச்சர்கள் கூட்டணி ஆட்சி என்று amithsha உரக்க சொல்லிவிட்டார், ஆனால் நாம் இதற்கு ஒத்துக்கொள்ளக் கூடாது, அப்படியென்றால் தனி கூட்டணி அமைத்துக் கொள்வோம் என்று கூறுவோம் என்று தங்களது கருத்தை கூறியிருக்கிறார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேறிவிட்டால் ஓரிரு கட்சிகள் மட்டுமே நம்முடன் இருப்பார்கள். அவர்களை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்தால் மக்களவை தேர்தலை போன்று நம் படுதோல்வியைத்தான் சந்திப்போம். அதோடு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி வேறு கூட்டணி அமைக்கலாம் என்றால் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு யாருமே தயாராக இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் நமக்கு ஆதரவாக பேசினாலும் கூட்டணிக்கு வருவதாக இல்லை.
அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட்டால் திமுக கூட்டணி பலமாகிவிடும், மீண்டும் நாம் ஜெயித்து விடலாம் என்றுதான் கணக்கு போடுகிறார்கள். அதோடு அவர்களும் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டார்கள், மற்ற கட்சிகளுடன் நம்மை கூட்டணி சேரவும் விடமாட்டார்கள், நம்மை பலவீனப்படுத்தவே திட்டம் போடுகிறார்கள். அதோடு விஜய், சீமான் போன்றவர்களும் அதிமுக கூட்டணிக்கு வருவதாக இல்லை. அப்படி வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் அவர்களும் பங்கு கேட்பார்கள். இதுதான் தற்போதைய நிலவரம். அதனால் அவசரப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்று சொன்னால் நமக்கு தான் சிக்கல் ஏற்படும். இந்த கூட்டணி உடைந்து விட்டால் கண்டிப்பாக நம்முடைய தோல்வி உறுதியாகிவிடும். மறுபடியும் தமிழ்நாட்டில் திமுகவே ஆட்சிக்கு வந்துவிடும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் மீண்டும் தமிழக அரசில் அதிமுக வெற்றி பெற முடியுமா என்பது சந்தேகமாகிவிடும். ஒருவேளை மக்களவைத் தேர்தலில் 5 தொகுதிகளில் 2வது இடம் பிடித்த பாஜக இந்த முறை சில கட்சிகளை தங்களுடன் இணைத்து போட்டியிட்டு கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் அவர்களின் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கிவிடும். அது அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் அவசரப்பட்டு கூட்டணி முறித்துக் கொள்ள வேண்டாம். அப்படி செய்தால் திமுக கூட்டணியில் வெற்றி மட்டுமின்றி அதிமுகவின் தோல்வியும் இப்போது உறுதியாகிவிடும். அதனால் இந்த விஷயத்தில் புத்திசாலித்தனமாக காய் நகர்த்த வேண்டும். பாஜகவை பொறுத்தவரை பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சிதான் அமைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அந்த கோணத்தில் தான் பேசுவார்கள் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கு நாம் மறுப்பு தெரிவித்தால் பாஜக, பாமக என்ற 2 கட்சிகளுமே வெளியேறி விடுவார்கள். அதன் பிறகு கூட்டணி கட்சி இல்லாத நிலைமைதான் நமக்கு ஏற்படும். தேமுதிகவை மட்டும் வைத்துக் கொண்டு எதுவும் செய்ய முடியாது என்று அதிமுகவின் நிலைப்பாட்டை மாஜி அமைச்சர்களிடத்தில் கூறி அவர்களை அமைதிப்படுத்தி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் amithshaவின் பேச்சு திமுகவுக்கு மட்டுமின்றி அதிமுகவுக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஓடவும் முடியாமல் ஒளியவும் முடியாமல் சிக்கியிருக்கிறார்.
மது போதையால் நடக்கும் பாலியல் சம்பவங்கள், மு.க.ஸ்டாலினை கண்டித்த annamalai. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கும் பெரும்பாலான பாலியல் வன்கொடுமைகளுக்கு போதை ஆசாமிகள் தான் காரணம். அவர்களால் தான் சிறுமிகள் முதல் 80 வயது பாட்டிகள் வரை வன்கொடுமை சம்பவங்களில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் டாஸ்மாக் போதைப் பொருட்கள் மட்டுமின்றி கஞ்சா, கள்ளச்சாராயம் என மனிதர்களின் மூளையை கொடூரமாக மாற்றக்கூடிய அனைத்து போதைப் பொருட்களும் தாராளமாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நேரத்தில் தான் சென்னையில் உள்ள அரசு சேவை இல்லத்தில் தங்கி படித்த ஒரு 13 வயது மாணவியை அந்த விடுதியின் காவலாளியை பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுபோன்று பலாத்கார சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன.
என்றாலும் திமுக அரசு அதை தடுத்து நிறுத்தாமல் பொறுப்பற்ற முறையில் செயல்பட்டு வருகிறது. டாஸ்மாக்கில் உள்ள மதுபானங்களை குடித்துவிட்டுத்தான் இதுபோன்ற செயல்களில் பெரும்பாலானோர் ஈடுபட்டு வருகிறார்கள். என்றாலும் திமுக அந்த டாஸ்மாக்கை ஒழித்து பெண்களை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடவில்லை. தங்களுக்கு ஆண்டுதோறும் 50,000 கோடி வந்தாக வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் எக்கேடு கெட்டு போனால் எங்களுக்கு என்ன என்பது போன்று இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறியிருக்கும் annamalai, திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளுக்கு எந்த பயமும் இல்லை. குறிப்பாக சட்டத்தின் மீதும் போலீசார் மீதும் யாருக்குமே பயம் இல்லாமல் போய்விட்டது. அதோடு இது குறித்து திமுக அரசை குற்றம் சாட்டினால் நாங்கள் குற்றவாளிகளை பிடித்து விட்டோம் என்கிறார்கள். ஆனால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதுதான் அரசின் முதல் கடமையாக இருக்க வேண்டும். அதை மறந்துவிட்டு சம்பவம் நடந்த பிறகு குற்றவாளியை பிடித்து விட்டோம் என்று சொல்வதில் என்ன பெருமை உள்ளது? அதனால் தமிழகத்தில் உள்ள சிறுமிகள், பெண்கள், முதியவர்கள் என அனைவருக்கும் எதிராக தொடர்ந்து நடைபெற்று வரும் இதுபோன்ற பலாத்கார சம்பவங்களை நடைபெறாமல் முன்கூட்டியே தடுக்கும் முயற்சியில் தமிழக அரசு ஈடுபட வேண்டும் என்று annamalai வலியுறுத்தியிருக்கிறார்.